ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9 மணி. மேலே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, முடிச்சுட்டு இப்போ தான் கிச்சனுக்கு வந்திருக்கிறேன். இதில் நான் வந்து 9 மணி சொல்கிறேன்னா, ஆனால் இதில் வந்து டைம் தப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு வீடியோவில் வந்து நான் டைம், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து டைம் சொல்லியிருப்பேன். அதில் இதுவுமே தெரிஞ்சிருக்கு, பார்த்தா தப்பாக இருக்குது நான் சொன்ன டைமுக்கு அதுக்கும். அதுக்கு வந்து அதை நோட் பண்ணி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து ஏன் மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கடிகாரம் ஓடலப்பா, அது வந்து அந்த பேட்ரி வந்து காலி ஆயிடுச்சு, அதை மாற்றணும். எங்கள் மேடம்கிட்ட சொன்னோன்னா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, மாற்றிடணும். இது வந்து ஹாலில் அங்கே எங்கேயாச்சும் வந்து பேட்ரி வந்து போயிடுச்சுன்னா டக்குன்னு உடனே மாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்கள் ஓனர் பார்த்துட்டே இருக்காங்களா, உடனே மாற்றிடுவாங்க. இது கிச்சன் தானே, கிச்சன் வந்து நம்மளோட ஏரியா, அவங்க அவ்வளோ வரவே மாட்டாங்க. இன்னும் எங்கள் ஓனருக்கு வந்து தெரியாது அது வந்து ஓடாமல் இருக்கிறது. பார்த்தாங்கன்னா என்ன தான் சண்டை போடுவாங்களே, ஏன் நீ சொல்லியிருக்கலாம்ல, நான் அந்த பேட்ரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல அப்படி சொல்லுவாங்க. சரி அப்புறமா சொல்லிக்கலான்ட்டு நானும் விட்டேன். இன்றைக்கி நாளைக்கு நான் அப்படியே போயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் கிட்ட ஓடாமல் தான் இருக்குது. செல்லில் தான் டைம் பார்த்துக்கிறேன். சரி நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். பாத்திரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியாக இருக்குதா, கொஞ்சம் தண்ணி போனதுக்கப்புறம் எடுத்து கப்போர்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் கழுவுற பாத்திரம்லாம் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ இடையில 2 நாள் ஆகுது, எங்கள் ஓனர் வீட்டில் யாரும் அவங்க பொண்ணுங்க யாருமே வர்றதில்லை அவ்வளோவும். அதனால் பாத்திரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது கழுவிட்டு மேலே இருக்கிற கிச்சனில் நைட்டு சாப்பிட்டதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து அப்புறமா போயிட்டு இது பண்ண. ஃபஸ்ட்டு கீழே கிச்சனில் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணிவிட்டு தான் நான் மேலே போயிட்டு வேலை செய்வேனே. சரி, எப்போவுமே காலையில் வந்தால் ஏதாச்சும் க்ரீன் டீ இல்லை சுடு தண்ணி ஏதாச்சும் ஒன்று வச்சு, இல்லை ஜூஸ் குடிக்கிறது ஏதாச்சும் பண்ணுவேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சரி ஏதாச்சும் குடிப்பேன். இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள், இந்த பாவக்காய் வாங்கிட்டு வந்து 2 வாரம் ஆகுதுங்க. கொஞ்சம் ஒருக்கா குழம்பு வச்சு பொரியல் பண்ணி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மீதி ஒரு 2 இருந்துச்சா, அங்கே பாருங்க வதங்கியே போயிடுச்சு. என்னென்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். அதாவது நான் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். இது வந்து குழம்பு வச்சோ இல்லை வதக்கி சாப்பிட்றத விட அப்படியே ராவாக ஜூஸ் பண்ணி குடித்தா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தான். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன புள்ளையில ஒரு காலத்தில் பாவக்காய் குழம்பு, எங்கள் அம்மா இங்கே பாவக்காய் குழம்பு வச்சுருக்கனாவே நான் அங்கே ஓடி போயிடுவேன், அதை தொடவே மாட்டோம். ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சேஞ்ச் ஆகிருக்கிறோம்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது நல்லா தெரியுது. நல்லது நம்மளா தேர்ந்தெடுத்து சாப்பிட்றோம். இது எந்த அளவுக்கு நம்ம மாறி இருக்கோம் பாருங்கள். எல்லாமே ஒரு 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 ஸ்டேஜ் தான். சரிங்களா? வள வளன்னு பேசுகிறத விட்டுட்டு வாங்க ஜூஸ் போடுறேன். இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா, நான் வந்து ஒரு பாவக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு லெமன், அப்புறம் வந்து இஞ்சி வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இஞ்சி தோலெல்லாம் வச்சு இதெல்லாம் வந்து ஏற்கனவே நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு தான் வச்சுருக்கேன்.
ட்ரை பண்ணி பார்ப்போம், குடிக்க முடியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இது எலுமிச்சை பழம் வந்து பாதி வந்து போட்டால் போதும். இது பாதி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மெயின் இது நிஜமாலுமே சொல்கிறேங்க. ஆனால் நான் ஜூஸ் வந்து போட்டு குடிச்சு பார்த்துட்டு கன்ஃபார்ம் சொல்கிறேன். இல்லை இது குடிக்க முடியும்ப்பா அப்படின்னா மட்டும் சொல்கிறேன். ரொம்ப கசப்பு, வாயிலே வைக்க முடியல, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அதையுமே சொல்கிறேன். வேணாம், ட்ரை பண்ணாதீங்க. நம்மளுக்கு உடம்புல ஹெல்த் இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா அப்படி அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு குடிச்சு அது வாமிட் எடுக்கிறத விட அது இல்லாமல் இருந்துடலாம், அதுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, எல்லாமே ஒரு இதுதான். இப்போ வந்து சின்ன வயசாக இருக்கும்போதே எல்லாமே ஜாலியாக சந்தோஷமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் வேறு புரியுது, எது நல்லது கெட்டது, அது லொட்டு லுசுக்கு எல்லாம் தெரியுது, பார்த்துக்கோங்க. அதனால் இந்த சின்ன பசங்க யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா ஸ்கூல் படிக்கும் போதே ஜாலியாக உங்கள் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. எது பிடிக்குதோ சாப்பிடுங்க, பிடிக்காத அவாய்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஏன் அப்படி பேசினிக்கிறேன்னா மனசே சரியில்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன வயசாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து எதுவும் தெரியாது. இந்த பாவக்காய் மாதிரி தான் இது வந்து நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எப்படி தெரியாத மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த சொந்தம் அப்படின்னு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரியுதுங்க. டடா இவங்க கூடயாடா நம்ம இருந்தோம், இவங்க கூடயாடா நம்ம பழகணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் தோணுது. அந்த மாதிரி ஒரு சில சம்பவம் இப்போ இடைப்பட்ட நாளாக கொஞ்ச நாளாக எனக்கு நடக்குது. அதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணல, கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய இப்போ இடையில கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு எனக்கு, அது எல்லாமே உங்ககிட்ட சொல்லணும். நானும் நினச்சேன் எதுவும் சொல்லக்கூடாது, நம்ம மனசுலேயே வச்சுக்கலான்னுட்டு. நிறைய கஷ்டம், அதாவது சொந்த உறவுகளால் கொஞ்சம் ஒரு சில கஷ்டம். ஆனால் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன், அதுக்கு ஒரு நேரம் வரும். யாருக்காகவும் இல்லை, என் மனசு ஆறுதலுக்காக கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். எல்லோரும் தூங்குறாங்க. எப்போ தெரியுமா போனாங்க? நேற்று சாயந்தரம் போனாங்க வெளியே. எப்போ விடிய காலம் தான் வந்து ஒரு 4 மணிக்கே என்னவோ தான் வந்தாங்க. 4 மணிக்கே வந்து தான் படுத்தாங்களே.
அப்புறம் 4 மணிக்கு படுத்தா என்ன பண்ணுவாங்க? பகல் மதியம் ஒரு 1 மணி 2 மணிக்கு அப்படி தான் எழுந்திரிப்பாங்க. அந்த பசங்களாம் இன்னும் மோசம். எத்தனை மணிக்கு தெரியுமா எழுந்திரிப்பாங்க? சாயந்தரம் 5 மணிக்கு எழுந்திரிப்பாங்க. ஒரு சில டைமில் சாப்பிடவே மாட்டாங்க. நல்லா தான் நைட்டு விடிய விடிய சாப்பிட்டு தூங்குறாங்க பாருங்க. நான் கவர் கூட காமிக்கிறேன் குப்பையில். நான் எடுத்து குத்தனுப்பிச்ச சாப்பாடும் அங்கே சாப்பிட்டாங்க. அதாவது சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் விடியகாலம் வந்து பீஸா பர்கர்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு குப்பையில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் சாப்பிட்டு விடியகாலம் போய் தூங்குறாங்க. அப்புறம் எப்படி பசி எடுக்கும்? அப்புறம் நல்லா தூங்கிட்டு அப்புறம் சாயந்தரமா எழுந்திரிப்பாங்க. எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க? கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு ஏதாச்சும் இது பண்ணிவிட்டு மறுபடியும் எங்கன்னா போகிறதுனா கிளம்பிட்டு புக் பண்ணிவிடுவாங்க. எங்கே போகிறதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்புறமேட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றின்னு அழகாக போவாங்க. போய் மறுபடியும் எழுந்துட்டு அப்படியே தாங்க இங்கே போகுது நாள். இங்கே இருக்கிறவங்க அப்படி தான் வாழ்க்கை வாழுறாங்க. சரி வாங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். கூட அந்த ஹாஃப் லெமன் வந்து இது பண்ணிக்கலாம். இதை அப்படியே வடிகட்டிக்கிறேங்க. தண்ணி நிறைய ஊற்றிட்டேனோ. வெற்றிகரமாக ஜூஸ் பண்ணியாச்சுங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தூரம் இருக்குது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா இல்லை நல்லா இல்லை சொல்லிடுறேன். பாவக்காய் ஜூஸ் எப்படிங்க நல்லாயிருக்கும்? கசப்பாக தாங்க இருக்கும். செம்ம கசப்புங்க. சத்தியமாக செம்ம கசப்பு. கொஞ்சம் கூட குடிக்க முடியல, கும்பிட்ற மாதிரி இருக்குது. டிவியில் என்னம்மா குடிக்கிறாங்க தெரியுமா? அந்த கிளாஸில் போட்டு அப்படியே ஐஸ் க்யூப்லாம் போட்டு பார்க்கும்போது நம்மளுக்கே குடிக்கணும் போல தோணுதுங்க. சத்தியமாக செம்ம கசப்பு. எம்மா தொண்டை வரைக்கும் போயிடுச்சு. எம்மா தேவையில்லாத ஜூஸ் பண்ணிட்டேங்க, சாரி.
இருங்க ஒரு நிமிஷம் வரேன். உடம்புக்கு ஏதாச்சும் ரொம்ப முடியல, டாக்டர் வந்து இது உடம்பு சத்துக்காக இது குடிக்க சொல்கிறாங்க, சுகர் பேஷண்ட் அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். சும்மா தேவையில்லாத யாருமே இதை ட்ரை பண்ணாதீங்க. உண்மையாலுமே முடியல, தொண்டை வரைக்கும். இதுவே என் முன்னாடி biryani, chicken rice, fried rice அது இது வச்சு அடித்து நல்லா நவுத்திடுறேன். எதை பற்றி யோசிக்க மாட்டேன். ஆனால் இதெல்லாம் உண்மையிலே முடியலங்க. ரொம்ப கசப்பாக இருக்குது. ஒரு மாதிரி ஒரு முடியவே இல்லை. கொஞ்சம் இப்படி உள்ளே இறங்கவே மாட்டேங்குது. ட்ரை பண்ணாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வேஸ்ட். சரி, எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன்.